ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cable sankar. நான் வந்து இன்னைக்கு இந்த கொத்து பரோட்டாவில் முக்கியமான ஒரு விஷயம் பேசலான்னு இருக்கேன். அது முக்கியமான விஷயம் என்னென்னா, மேபி இந்த கொத்து பரோட்டாவில் இந்த ஒரு விஷயமே பெரிய விஷயமா கூட ஆகலாம். போன வாரம் கிட்டத்தட்ட ஒரு 6-7 படங்கள் ரிலீஸ் ஆச்சு. இந்த 6-7 படங்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே குறிப்பிடத்தக்க படங்களாக வந்து பேசப்பட்ட படங்கள்னு பார்த்திங்கன்னா, யமகாதிகன் ஒரு படம் வந்து மிக சிறப்பாக பேசப்பட்டது, நல்ல விமர்சனங்கள் கொடுக்கப்பட்டது. அந்த விமர்சனங்களை தாண்டி அந்த படம் வந்து தியேட்டர்களில் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணிச்சான்றதை யோசிக்கிறது கொண்டு, அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா ஜென்டில் உமன் அப்படின்னு ஒரு படம் வந்து அது வந்து ஒரு த்ரில்லர் படம். அந்த படத்துக்கு விமர்சன ரீதியாக ஒரு நல்ல விமர்சனங்கள் கிடைச்சிது. ஆனால் அதே நேரத்தில் விமர்சன ரீதியாக மிகப்பெரிய வரவேற்பே இல்லாத ஒரு படம் வந்து மிகப்பெரிய கலெக்ஷன் பண்ணிச்சுன்றது தான் வந்து போன வார பேச்சாகவே ஆகிப்போச்சு. அது எந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா murmur அப்படின்ற படம். இது வந்து முதல் தமிழில் வந்திருக்கிற முதல் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் டைப் ஆஃப் படங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் படங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும். ஏதாவது காட்டுக்குள்ளே போவாங்க, அதுக்கு வந்து பக்கத்துலேயே இருக்கிறவங்க வீடியோ எடுப்பாங்க, அந்த வீடியோ எடுத்த ஃபுட்டேஜ் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு ஒரு இந்த பிளார் which project காலத்துலேருந்து இந்த மாதிரி கதைகள் உருவாக்கப்பட்டது. கிடைத்த ஃபுட்டேஜ்லேருந்து எடுக்கப்பட்ட காட்சிகள்ன்றதுனால எதுக்கும் கதைக்கு தொடர்பு தேவையில்லை, அந்த மாதிரி விஷயம் எடிட்டிங்கில் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க நிறைய விஷயங்கள். பிளார் which project வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலகம் நடுக்க இந்த மாதிரியான படங்கள் வந்து நிறைய வர ஆரம்பிச்சது. அதாவது ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் படங்கள், ஒரு காட்டுக்குள்ளே போவாங்க, அங்கே வந்து ஏதாவது பேசுவாங்க, இந்த மாதிரி ஏதாவது நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். நிறைய படங்கள் இருக்குது. சில படங்கள் அதில் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு அதுக்கப்புறம் ஹிட்டான படம் பார்த்திங்கன்னா பேரநார்மல் ஆக்டிவிட்டி அப்படின்ற படம். ஒரு வீட்டுக்குள்ளே பேய் இருக்குது, அந்த பேய் இருக்குதுன்றதை வந்து நிறைய இடத்துல கேமரா வச்சு அதை கிடைச்ச ஃபுட்டேஜெலாம் வச்சு தேடி வச்சு அந்த படம் வந்து பெரிய வெற்றி பெற்றுச்சு. அந்த படம் வந்து ஒரு சின்ன படமாக ஆரம்பித்து ஒரு ரொம்ப குட்டியான படமாக எடுத்து அந்தந்த சின்ன சின்ன மாகாணங்களில் இருக்கிற கல்லூரிகளில் மட்டுமே அந்த படங்களை வந்து திரையிட்டு இருந்தபோது அதை ஒரு வாட்டி ஸ்டீவன் ஸ்பில்பர்க் படம் பார்த்துட்டு அந்த படத்தை வந்து பேரமௌண்ட் பிக்சர்ஸ் மூலமாக வாங்கி அதற்கு கொஞ்சம் மானிய தனி வேலைகள்லாம் பண்ணி அந்த படத்தை வந்து மெயின் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் பேரநார்மல் ஆக்டிவிட்டி வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்று கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிச்சுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த படம் வந்து அதுக்கு அடுத்த பாட்டு அதுக்கு அடுத்த பாட்டுன்னு வர ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரநார்மல் ஆக்டிவிட்டியை பற்றி எப்படி மார்க்கெட் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி ஒரு விஷயம் பேசினாங்க முன்னாடியே. அதாவது பேரநார்மல் ஆக்டிவிட்டியில் இருக்கிற வீடு வந்து உண்மையான வீடு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்குது, இந்த மாதிரி 1930 நடந்திருக்குன்ற விஷயம் நடக்கும்பொழுது இதெல்லாம் வந்து நீங்கள் எங்கே தெரிவிங்க? கரெக்டாக உடனே இன்டர்நெட்டில் போய் தேடுவீங்க. இன்டர்நெட்டில் போய் தேடினோன்னு அது இருக்குன்னு ஒன்று நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மார்க்கெட்டிங் டீம் என்ன பண்ணணும்னா, இந்த படத்தை நம்ம மார்க்கெட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு வரும்போது சர்ச் இன்ஜினில் கொடுக்குற மாதிரி விஷயங்கள்லாம் முன்னாடியே வந்து நெட் வெப்சைட்டில் போட்டு இந்த மாதிரி படங்கள் வந்து வர்றது, இது பழைய பீரியடில் போட்ட மாதிரியே சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் சர்ச் இன்ஜினில் கொண்டு வந்து நிறைய விஷயங்கள் அந்த காலத்தில் பண்ணாங்க. அது பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. அதே போல் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய கலெக்ஷனாக கூட ஒரு 8-9 லட்ச ரூபா தான் வந்து கிராஸ் பண்ணுச்சு முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. மிக குறைவான தேட்டர்களில் தான் ரிலீஸ் ஆயிருந்தது இந்த படம். ஆனால் வெள்ளிக்கிழமை ராத்திரியிலிருந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற பெரிய தேட்டர், செங்கல்பட்டு ஏரியாவில் இருக்கிற தேட்டர்ஸ் எல்லாத்துலேயுமே நம்பர் ஆஃப் ஷோஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி ஆகிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெள்ளி சனி ஞாயிறு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 200 ப்ளஸ் காட்சிகள் வந்து தியேட்டர்களில் வந்து பெரிய அளவுக்கு போட ஆரம்பித்தாங்க. பெரும்பாலான தேட்டர்களில் 50 to 60% audience வர ஆரம்பித்தாங்க. மெல்லமாக பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து ஏற ஆரம்பிச்சது. ஸோ இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு யோசிக்கும் போது, ஏன்னா விமர்சன ரீதியாக விமர்சகர்கள் பார்த்துட்டு அந்த படத்தை பற்றி பெரிய ஒப்பீனியன் எதுவும் கொடுக்காத நிலையில் இந்த படம் எப்படி ஓடிச்சு அப்படின்ற, எவ்வளோ பெரிய மக்களை வந்து ஈர்த்து, குறிப்பாக இளைஞர்களை வந்து ஈர்த்துச்சு அப்படின்றத பற்றி நீங்கள் பார்க்கணும். ஸோ இளைஞர்களை ஈர்த்துற விஷயம்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து பயங்கரமாக பயன்படுத்தியிருக்காங்க. இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து பயன்படுத்துறதுன்றது வந்து இப்போ எல்லாம் ரொம்ப நாளாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்து கனெக்ட்னு ஒரு படத்துக்கு வந்து நயன்தாரா படத்துக்கு வந்து இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்காக மட்டுமே ஷோஸ் போட்டாங்க. அந்த ஷோஸ் போட்டு அவங்க வந்து அதை பற்றி நியூஸ் எல்லாம் கொடுத்தும் கூட அந்த படம் வந்து பெரிய அளவுக்கு வந்து வரவேற்பு பெறாமல் போயிடுச்சு. அதே போல் நிறைய படங்கள் ட்ரை பண்ணாங்க, ஒர்க் அவுட் ஆகலை. பட் இந்த படத்துக்கு என்ன பண்ணாங்கன்னா இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் பல பேருக்கு இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கு பணம் கொடுத்து அவங்க வந்து தியேட்டரில் படம் பார்க்குற மாதிரி உட்கார வச்சு தியேட்டரில் பார்த்து அதை பார்த்து பயப்படுற மாதிரி வீடியோக்கள்லாம் தொடர்ந்து போட்டு வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து ஃப்ளட்டிங் வித் murmur அதை பற்றின வீடியோக்கள் ப்ரொமோஷனாக பண்ண ஆரம்பித்தாங்க. இதை பார்த்த உடனே அதுவும் பெண் இன்ஃப்ளூயன்சர்கள் வந்து பயப்படுற மாதிரி சீன்ஸ் போட்டாலாம் வந்து இவங்களுக்கெல்லாம் பயங்கர எக்ஸைட்மெண்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த படத்தை வந்து மக்கள் துவாங்கிங்க பார்க்க ஆரம்பித்தாங்க. வெள்ளிக்கிழமை நைட்லேருந்து தியேட்டர் பிக்கப் ஆகி வெள்ளி சனி ஞாயிறு 2 நாளும் பீக்காக போய் மண்டே அன்னைக்கும் ஓரளவுக்கு கண்டினியூ ஆச்சு. ஆனால் இது முழுக்க முழுக்க வந்து இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சரால் நடந்ததே தவிர இல்லைன்னே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மார்க்கெட்டிங் தவறே கிடையாது. ஒரு சினிமாவுக்கு தன்னுடைய படத்தை எப்படி மார்க்கெட் பண்ணுன்றது அந்த தயாரிப்பாளர் இஷ்டம், அவங்களுடைய விருப்பத்தோடு தான் அதை பண்ணுறாங்க. அந்த தயாரிப்பாளர்கள் மக்கள்கிட்ட போய் சேர்க்கறதுக்கான விஷயத்துக்கு என்னென்னலாம் பண்ணுறோமோ எல்லாம் பண்ணுறாங்க, தவறே கிடையாது. The but thing is, அதே வாரம் ரிலீஸ் ஆன பல படங்களுக்கு அதே இன்ஸ்டாகிராம் ரிவ்யூஸ் பண்ணியிருந்தாலும் பேய் படம்ன்றதுக்கு வந்து ஒரு சின்ன மினிமம் கேரண்டி ஒன்று இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த பேய் படங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இளைஞர்கள் கூட்டமாக போய் படம் பார்த்துட்டு கத்தி கலாட்டா பண்ணி அதை வைப் பண்ணி போடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரியான படங்கள் வந்து அதுவும் குறிப்பாக பேய் படங்கள் வரும்போது இளைஞர்களிடையே மிகப்பெரிய ஒரு உற்சாகம் ஏற்படுறதை வந்து தடுக்கவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து the like the scaring, அந்த தியேட்டரில் கத்துறது, அந்த மொமெண்ட்ஸை வந்து வைப் பண்ணுறதுக்காக நிறைய பேர் போவாங்க. அப்படியான வைபிங் மொமெண்ட்டாக இந்த படம் இருக்குன்னு நம்பி அவங்க எல்லோரும் நிறைய பேர் போயிருக்காங்க. இந்த படத்தில் ஒரு பெரிய எது ப்ளஸ் ஆச்சோ அதே மைனஸ் ஆனதுக்கான காரணமாகிடுச்சு. என்னென்னா கடந்த 3 நாட்களில் பண்ண வசூலை பார்த்தீங்கன்னா நீங்கள் மிரண்டு போயிடுவீங்க. முதல் நாள் வசூல் வந்து கிட்டத்தட்ட 8 லட்ச ரூபா பண்ணியிருக்கு. ரெண்டாவது நாள் 49 லட்ச ரூபா பண்ணியிருக்கு. மூன்றாவது நாள் 1,45,00,000 ரூபா பண்ணியிருக்கு. நான்காவது நாள் 78 ஆயிடுச்சு. அஞ்சாவது நாள் 52 ஆயிடுச்சு. ஆறாவது நாள் 42 ஆயிடுச்சு. ஸோ அப்படியே குறைஞ்சி போச்சு. இதுக்கு காரணம் என்னென்னா, நியாயமாக பார்த்தா இப்படி ஒரு படம் பிக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு வாரத்துக்கு சும்மா அட்டகாசமாக போயிருக்கணும் இல்லையா? எந்த இன்ஸ்டாகிராம் மூலமாக இவங்கெல்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணி இந்த படத்தை வந்து கொண்டு போய் பெரிய அளவுக்கு சேர்த்தாங்களோ அதை நம்பி போன ரசிகர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த படத்தை பார்த்துட்டு அதே இன்ஸ்டாகிராமில் வந்து யோ என்னையா அப்படிலாம் வந்து பணத்தை வாங்கிட்டு பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கலாச்சி வீடியோ போட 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 இந்த படத்துடைய வசூல் வந்து குறைஞ்சி போச்சு. ஆனால் மிக சொற்ப அளவில் செலவு செய்து தயாரிக்கப்பட்ட இந்த படம் மிகப்பெரிய லாபத்தை பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்தியா கிராஸ் மட்டும் 4,25,00,000 ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு அந்த 6-7 நாளில். இது வந்து மிகப்பெரிய வசூல். அந்த படத்துக்கான செலவுக்கும் வருமானத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. மிகப்பெரிய ஹிட் இந்த படம். கிட்டத்தட்ட ஒரு 100% ப்ராஃபிட் படமாக தான் நான் சொல்லுவேன் அந்த படத்தை. இதே விஷயத்த இனிமேல் வரக்கூடிய படங்களில் நிறைய ஃபாலோ பண்ணுவாங்க. அது ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும்னா, இதே போல் நம்பிக்கைக்குரிய விஷயமா மாறுமான்னு தெரியல. ஏன்னா எந்தெந்த இன்ஃப்ளூயன்சஸ்லாம் பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சஸ்லாம் காசு கொடுத்து இங்கே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்களோ அவங்க எல்லாரையுமே கலாய்ச்சி, அதாவது எத்தனை வீடியோ வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து உங்களுக்கு பெருசாக வந்துச்சோ அதை விட அதிக மடங்குமான வீடியோக்கள் வந்து இதை கிண்டல் பண்ணி, இந்த இன்ஃப்ளூயன்சஸை கிண்டல் பண்ணி இப்படி ஏமாந்துட்டோன்ற மாதிரி கிண்டல் பண்ணி அதை பற்றி வீடியோ வர ஆரம்பிச்சது தான் இந்த டவுன்ஃபாலுக்கு காரணம். பட் ஒரு படம் மார்க்கெட் பண்ணும்போது அது நடக்கிறதுன்றது சகஜம்தான். அந்த promotion வந்து அதுக்கேற்ற ஹைப்பை வந்து இந்த படம் தக்க வச்சுருந்ததுன்னா மிகப்பெரிய வெற்றிகரமான படமாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த போன வாரம் வந்ததில் யமகாதகி, ஜென்டில்வுமன்லாம் நல்ல விமர்சனங்களை பெற்றுச்சு, நிஜமான விமர்சனங்களை பெற்றுச்சு. ஆனால் அந்த படத்துக்கு வந்து மக்கள், இளைஞர்கள் தியேட்டரில் த்ராங் பண்ணி போல. ஆனால் இன்ஸ்டாகிராம் மூலமாக வைப் செய்யப்பட்ட படங்கள், இந்த படங்களுக்கு கிடைத்த வரவேற்பு இது பெரிய வரவேற்பு பெற்று இந்த படம் வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ இதனால் என்ன சொல்ல வரேன்னா, இன்ஸ்டாகிராமில் இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு பேர் வச்சுருக்கிறாங்க. இன்ஃப்ளூயன்சர்னால் என்ன, நான் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு சொல்லியே செய்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நம்புறது எந்த அளவுக்கான வெகுளித்தனம்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் okay, we need promotion for all the films, whatever the product we do. அதனால் இதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணி தான் தரணும். பார்த்துட்டு இதே மக்கள் வந்து தெளிவாயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த படத்தோட வெற்றியை தக்க வைக்கிறதா தக்க வைக்க இல்லாதா பார்க்குறவங்க. ஸோ இதே மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடக்க தான் செய்யும். சினிமா வந்து பல ஆச்சரியங்களை கொண்ட விஷயம் அது. அதில் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்க தான் செய்யும். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் கொத்து பரோட்டாவில் இன்னும் டீட்டெயிலாக நம்ம சில படங்களை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.